இப்ப நீங்க அதே தந்தி டிவில இன்னொன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ ஏதாவது ஒரு கட்சி வந்து கூட்டம் கூடுது அப்படின்னா, அந்த கூட்டம் வந்து கூடுறதுக்கு அவ்வளோ பாடுபடுறாங்க. இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க, அதுக்கு மேல கொடுக்குறாங்க. ஆனா விஜய் அவர்களுக்கு தானாவே கூடுது, அதை பார்த்தா எனக்கு அதிசயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கிட்டத்தட்ட அங்க கரூர்ல ஏழு மணி நேரம் மக்கள் வந்து காத்துட்டு இருந்தாங்க. அது வந்து நமக்கு தமிழ்நாட்டு மக்களை பார்க்கும்போது என்ன ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு இவ்வளவு நேரம் வந்து நிக்கிறாங்களே அப்படின்ற ஒரு கோபம் வருது இல்லையா? நீங்க ஆனா அதை ஆதரவா சொல்றீங்க, ஏழு மணி நேரம் வந்து மக்கள் நிக்கிறாங்க அப்படின்னு.
பத்து மணிக்கு நான் பேச ஆரம்பிக்கிறேன்
ம்.
அருப்புக்கோட்டை தொகுதியில். இன்னைக்கு இருக்கிற தமிழச்சி தங்கபாண்டியன் தங்கந்தன்னரசு அப்பாவை ஆதரித்து கல்லூரியிலேருந்து படிப்பை முடிச்சுட்டு திமுகவில் சொற்பொழிவாளராகி கலைஞர் கலந்து கொள்ளுகிற மேடையில் பத்து மணிக்கு நான் பேச ஆரம்பிக்கிறேன். ஆணையிட்டை யார் தடுத்தாலும் அலைகிடல் ஓய்வதில்லை, ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை அப்படின்னு சொன்ன பாடிய கலைமாமணி முத்துக்கூத்தனுடைய பாவை கூத்து நடந்து முடிந்தது. நான் மேடை ஏறினேன். தலைவர் வர்றது வரைக்கும் நீதாண்டா பேசுகிறேன்னார் தங்கப்பாண்டியன். அவர் தான் வேட்பாளர். அவர் எப்போ வருவாருன்னான்னு கேட்டேன். எப்போ வருவாருன்னு எப்படிரா தெரியும்?
ம்.
அவர் வழிநடு கூட்டம் அட்டன் பண்ணிட்டு வர்றாரு, நீ அவர் வர்றது வரைக்கும் பேசு, விலாவாரியாக பேசு, விளாசி தள்ளு அப்படின்னார். நான் இரவு பத்து மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் காலை ஏழரை மணிக்கு முடித்தேன். இதுக்கு பேர் என்னது?
ம்.
இப்படி தான் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் நடந்திருக்கு. இந்த பிரச்சாரத்தை திட்டமிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் சேஷன், டி என் சேஷன் தலைவராக இருந்த பொழுது, தேர்தல் ஆணைய தலைவராக இருந்த பொழுது பத்து மணிக்கு மேலே பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு கட்டளையிட்டதே திராவிட இயக்கத்தை ஒடுக்கிறதுக்கு தான்.
ஆனா அங்க விஜய் அவர்கள் வந்து ஒரு நடிகர், அவர் பார்ப்பதற்கு தானே அவ்வளோ கூட்டம் கூடுது. அது தப்புன்னே நீங்க வந்து குறிப்பிட மாட்டீங்களே.
அப்புறம் அவருக்கு ரசிகர்கள் அவரை பார்க்க கூட தானே செய்வாங்க. இதில் என்ன இருக்குது?
ம். ஆனா ஒரு ம- சினிமா மோகம் வந்து தமிழக மக்களிடம் அதிகமாவே இருக்கு இல்லையா?
இருக்கு.
அது தப்பு இல்லையா? அது அந்த அந்த தவறுனால தானே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க.
இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை.
ம்.
கலையின் மீது மோகம் உள்ளவர்கள் தமிழர்கள்.